Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபிமாக வந்திருக்கேன். அது என்னென்னா ஹெல்த்தி கொழுக்கட்டை, கலர் கொழுக்கட்டை. அதாவது கலர்னு சொன்னால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த கலர் வந்து ஹெல்த்தியான கலர் தான் சேர்த்துருக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் sweet kozhukattai. அதை எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அப்போ அந்த sweet kozhukattai பண்ணுறதுக்காக ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். இந்த கப்புக்கு ஒரு கப்பு, அதுதான் 1/4 கப்பு. இதில் வந்து நாம் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு இதை வேக வைக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்துடும். குக்கர்லேயும் வேக வைக்கலாம். ஆனால் நான் இப்போ இந்த இதில் போட்டு தான் வேக வைக்கிறேன். அதுக்காக நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லத்தை பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இது வந்து 1.5 கப் வெல்லம் இருக்குது. நம்ம 1.5 கப் மாவு வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த கப்புக்கு 1.5 கப் வெல்லம், அதுக்கு அரை கப் தண்ணி விட்டு வெல்லை பாகு ரெடி பண்ணிடலாம். வெல்லை பாகு ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், ஒன்றில் வந்து பயத்தம்பருப்பு வேகுது, இன்னொன்றில் வெள்ளை பாகுக்கு வச்சுருக்கிறேன். கொதிச்சிருச்சு, ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதை வடிகட்டி சேர்த்துட்டா போதும். இப்போ நான் அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அந்த பேன் சூடான உடனே நாம் வந்து இதில் கொஞ்சமாக நெய் சேர்க்க போகிறோம். ஒரு 1.5 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இது வந்து நம்ம இப்போ தேங்காய் வறுக்கிறதுக்காக இந்த நெய் விட்டுருக்குறோம். நெய் சூடானதும் நம்ம வந்து தேங்காய் போட்டுடலாம். துருவின தேங்காய், அதுவும் ஒரு 1.5 கப் தான். அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அதை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. 1.5 கப் போட்டாச்சு. அதில் உள்ள வாட்டர் கண்டென்ட் எல்லாம் நம்மளுக்கு போய் கிடைக்கணும். அதுக்கு தான் நம்ம 2 நிமிஷம் அதை சூடு பண்ணுறோம். வந்து நம்ம பருப்பு வந்து வெந்துருச்சு, போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப கலர் மாறணும்னு தேவையில்லை.
இப்போ இதில் வந்து நம்ம அந்த வெள்ளைப்பாகை நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நம்ம இப்போ வேக வச்சுருக்கக்கூடிய அந்த பயத்தம்பருப்பு, அந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சு எல்லாமே சேரும்போது நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம். அந்த வெள்ளைப்பாகு வந்து நம்ம பயத்தம்பருப்பு தேங்காயிலெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ரொம்ப கட்டி ஆகணும்னு தேவையில்லை. இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது வந்து நான் சுகர் கூட சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கிறேன் வீட்லேயே, அதான் இவ்வளோ போட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் கட்டியாயிடுச்சு. இன்னியும் இருந்து இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக ஒரு அரை கப்பு மாவு நான் எடுத்துருக்கிறேன். நம்ம 3 டைப்பில் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அரை அரை கப்பாக ஒரு 1.5 கப்பு மாவு நம்ம எடுக்க போகிறோம். பச்சரிசி மாவு கடையில் வாங்கினதுனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. அரை கப் சேர்த்துருக்குறேன்.
இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் சேர்த்தா போதும், உப்பெல்லாம் ஜாஸ்தி வேண்டாம் இதுக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். நெய்யெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்தா போதும். ஆனால் நெய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இது மாதிரி. இனி வந்து இதை நம்ம கலர்ஃபுல்லாக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு பாதி கேரட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி வடிகட்டி எடுக்கும்போது அதோடய ஜூஸ் நம்மளுக்கு கிடைக்கும்.
கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டி எடுக்கும்போது இந்த ஜூஸ் கிடைக்கும். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடியது. இது கூட வந்து நம்ம ஆர்டினரி வாட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அதை அரை கப்பு வேணும். தண்ணி வந்து நம்மளுக்கு அரை கப்பு வேணும். அரை கப்பு மாவுக்கு அரை கப் தண்ணி. பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். இதை போட்டுட்டு உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் இதை மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுடலாம். கரெக்டாக தான் இருக்கும் இந்த தண்ணி. ஆனால் ஒரு சில இந்த ரைஸ் ஃப்ளோரெல்லாம் ஒரு மாதிரி, சிலது வந்து கொஞ்சம் தண்ணி நிறைய ஏற்றுக்கும், சிலது வந்து அவ்வளோவா தண்ணி வேண்டாம் அப்படியும் உண்டு. ஆனால் இது வந்து கரெக்டாக தான் இருக்குது அந்த தண்ணிக்கு. இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். பார்த்திங்களா, நம்மளுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் கிடைக்கும் இந்த கொழுக்கட்டை. இந்த கை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. கையில் வேணால் கொஞ்சம் நெய் வேணால் க்ரீஸ் பண்ணிக்கலாம். கையில் சின்னதாக சூடு இருக்குது. சூடு இருக்கும்போதே இப்படி பண்ணுறது நல்லது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சப்பாத்திக்கு மாவு பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் 4ஆக டிவைட் பண்ணும்போது. இதை வந்து நம்ம இனி கொழுக்கட்டை பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக நான் ஒரு இந்த கையில் வச்சு பண்ணுறதா இருந்தால் நம்ம இப்படி பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே பூரணம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணணும். இப்போ வந்து நம்ம இந்த அச்சில் வச்சு பண்ண போகிறோம். அதுக்காக அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த க்ளோஸ் பண்ண இடத்த அந்த விரல் வச்சு இறுக்கமாக வச்சுக்கோங்க. அந்த மாவு உள்ளே வச்சு சைடெல்லாம் நல்லா அமுத்தி விடுங்க. அப்போ தான் அந்த ஷேப் கிடைக்கும். நடுவில் வந்து அந்த பூரணம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் வேணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மாவை சைடெல்லாம் நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க.
பார்த்திங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது உள்ளே பூரணம் வைக்க நம்மளுக்கு இடம் கிடைக்கும். இதுக்குள்ளே பூரணத்தை வச்சிட வேண்டியதுதான். நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி வச்சுக்கோங்க. பூரணம் கொஞ்சம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி கொஞ்சமாக மாவெடுத்து கையை கழுகிட்டு நான் வந்து மாவெடுக்கலான்னு தான். இல்லைன்னா அந்த வெல்லம் எல்லாம் இந்த மாவில் ஆகி ஒரு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை கவர் பண்ணிடுங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை இந்த ஷேப்பில் கிடைக்கும். பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இல்லை ஆரஞ்சுனால் லைட் ஆரஞ்சுன்னு சொல்லலாம் இல்லையா? இந்த கலர் கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடியாக கிடச்சிருக்கு. மற்றது எல்லாமே நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாம். நீ ஒன்று கூட வேணால் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி காட்டுறேன். இதை கவர் பண்ணிடலாம். அதையும் ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இந்த க்ளோஸ் பண்ணக்கூடிய இடத்த எப்போவுமே நீங்கள் மாவு வைக்கும்போது டைட்டாக அந்த விரல் வச்சு அமுத்திக்கிட்டு வைங்க. எல்லா இடத்துலையும் வாங்க கிடைக்கும் இந்த மாதிரி அச்சு. மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பார்த்தீங்களா? அழகான கொழுக்கட்டை. திருப்பி இதே மாதிரி நான் அரை கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். அடுத்த கலர் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிட்டேன்.
நெய் வந்து ஒரு 2 சொட்டு தான் இருக்கும், ஒரு 1/4 டீஸ்பூன் கூட இல்லை. அவ்வளோ நெய் சேர்த்துட்டு, நெய் ஆப்ஷனு தான், உங்களுக்கு தேவைன்னு தான் நீங்கள் சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முதல்ல பண்ண மாதிரி தான், இந்த மூணும் பண்ணுறதுக்கு ஒரே மெத்தடு தான், கலர் மட்டும்தான் வித்தியாசம், அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது பண்ணுறதுக்காக கொஞ்சம் பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். இந்த பீட்ரூட் வந்து 8 பீஸ் இருக்குது. அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு முதல்ல மாதிரி தான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிட வேண்டியதுதான். இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துடலாம். பீட்ரூட் வந்து கொஞ்சம் போதும், ஏன்னா பயங்கர கலர் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஜூஸ் கிடைக்கும். வந்து அதை கப்பில் விட்டு மீதி தண்ணியும் சேர்த்து அரை கப் நம்மளுக்கு வேணும். இதையும் அதே மாதிரி கொதிக்க வச்சு மாவை போட்டுற வேண்டியதுதான். இதை கொதிக்க வச்சிடலாம். கொதிச்ச உடனே மாவை போட்டுற வேண்டியதுதான். போட்டு கிளறிடலாம். பார்த்திங்களா, சின்னதாக சூடு இருக்கும், ஆனாலும் பரவாயில்ல. நல்லா மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கஷ்டமாக தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தண்ணி கையில் சேர்த்துக்கிட்டு அதை வச்சு மிக்ஸ் பண்ணலாம். நான் நேரமே சொன்னது மாதிரி ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு இதில் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், ஒரு டீஸ்பூன் தண்ணி எடுத்து இப்படி தொளிச்சு விட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை மாவு, அவ்வளோதான். அதுக்காகத்தான் அப்படி பண்ணுறது. நிறைய தண்ணியெலாம் விட்டுறாதீங்க. இது நல்ல மாதிரி குழச்சிடலாம். இதையும் அது மாதிரி நாலாக டிவைட் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரிலாம் கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுக்கும்போது எல்லோரும் ஆசையாக சாப்பிடுவாங்க. குழந்தைகளானாலும் சரி, பெரியவங்க ஆனாலும் சரி, விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல பண்ண மாதிரி தான் இந்த மாதிரி அந்த மாவை வச்சு அமுத்தி நடுவில் இந்த பூரணத்தை வச்சிட வேண்டியதுதான்.
விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணலாம் இல்லையா? அதை கவர் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? மற்றதெல்லாம் இந்த மாதிரி பண்ணிடலாம். ஓகே, நான் அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி ஒயிட் கலர் கொழுக்கட்டை தான். அதுக்கு அதே மாதிரி தான் அரை கப் மாவு சேர்த்துட்டு இந்த மாவு எடுத்த பாத்திரத்துலேயே தான் நான் திருப்பியும் சேர்க்குறேன், அதான் அப்படி இருக்குது. ஒரு அரை கப் மாவு சேர்த்துடலாம். கொஞ்சமாக சால்ட்டு வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க, 2 பிஞ்சு போட்டால் கூட போதும். நெய் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். அதையும் இதே மாதிரி 1 கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதித்த உடனே இந்த மாவை போட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆஃப் பண்ணிடுங்க. இனி மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை வச்சே நம்மளுக்கு எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துடலாம். பார்த்திங்களா? இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் கூட எடுக்கல. அந்த நெய் உங்களுக்கு வேண்டாம், யூஸ் பண்ணாதவங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நெய் சேர்த்தா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதையும் இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி அச்சு இல்லைன்னா, இப்போ எல்லார்ட்டையும் இந்த மாதிரி அச்சு இருந்துன்னு வராது. அது இல்லைன்னா கை வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம். ஒன்று நம்ம அப்படி பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து எல்லா கடையிலையும் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்காது. அவ்வளோவா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால் இங்கே இந்த கடையிலெல்லாம் கிடைக்க கஷ்டம். ஒரு கடையில் தப்பி தவறி ஒன்றே ஒன்று கிடச்சிது எனக்கு, அவ்வளோதான். அதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லாம் ஒரே மெத்தட் தான், கலர் மட்டும்தானே வித்தியாசம். மெத்தட்லாம் ஒரே மெத்தட் தானே. அதையும் எப்படி எடுத்துட்டேன். இனி ஒன்று நமக்கு கையில் வச்சு பண்ணி பார்க்கலாம். நல்லா தட்டிட்டு இப்படி நடுவில் ஒரு பெண்டாக்கி அந்த பூரணம் வைக்கிறதுக்கு இப்படி பண்ணி வைக்கணும். அதுக்குள்ளே அந்த பூரணத்தை வச்சுட்டு கவர் பண்ணிட வேண்டியதுதான். பூரணம் வெளியில் வராமல் பார்த்து கவர் பண்ணுங்கள். என்ன ஷேப்பில் வேணாலும் நம்மளுக்கு இது பண்ணலாம். பால் மாதிரி பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படியும் பண்ணலாம். நம்ம அந்த அச்சு இல்லைன்னா இப்படியும் வச்சுக்கலாம். இது ஒன்று இருக்கட்டும். மற்றதையும் அது மாதிரியே பண்ணிடுறேன். ஓகே, அது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம ஒரு ஸ்டீமர் எடுத்துருக்கிறேன். அந்த ஸ்டீமரில் லேசாக நெய் க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ என்னென்னா நம்மளுக்கு ஈஸியாக வரவும் செய்யும். அது எடுக்கிறதுக்கு அது ஒட்டை எல்லாம் செய்யாது. அது மட்டும் இல்லை, அதோட வாசமும் நல்லா இருக்கும். கையில் லேசாக தொட்டுட்டு இப்படி க்ரீஸ் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான்.
இது வந்து ஒரு இட்லி பண்ணக்கூடிய பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சு நான் வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ அது மேலே நம்ம வந்து இந்த ஸ்டீமர் எடுத்து வச்சுருக்கக்கூடியதை வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து அதுக்குள்ளேயே வச்சிடலாம். ஒவ்வொருத்தருங்க கையில் ஒவ்வொரு சைஸில் உள்ள ஸ்டீமர் இருக்கும். நீங்கள் எதில் வச்சு இதெல்லாம் பண்ணுவீங்களோ அதிலே வச்சு பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருக்கிறது இந்த மாதிரி ஸ்டீமரு. இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ வந்து மூடி வச்சு ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க மீடியம் ஃப்ளேமில். அந்த தண்ணி கொதித்து அதில் ஸ்டீம் வந்து ஒரு 8 நிமிஷம் வேகணும். அப்போ தான் நல்லா வேகும். 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ அழகாக எல்லாம் நல்லா வெந்து கிடச்சிருச்சு. சூப்பராக இருக்குது நம்ம கலர்ஃபுல் கொழுக்கட்டை. நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, இப்போ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கையில் பண்ண ஒரணத்தை எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா வெந்து நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.